சூப்பர் லொக்கேஷன். இதாங்க அந்த அந்த மீன் மீன் கடத்தி வந்து KL 65 E 4878 Kerala மீன். KL 65 E Kerala மீன் கடத்தி வந்து இடம். இங்கே சூப்பராக பாருங்க. இதான் லோடு ஏற்றுறாங்க பாருங்க. அந்த தான் அதை லோடு ஏற்றி இப்போ தான் போய் போக வேண்டிய சூப்பர் லொக்கேஷன். இத்தனை போர்டு பாருங்க. அதான் ஐஸ் கட்டி KL 65 E 4878 இந்த நம்பர். இங்கே தான் இந்த மீன் வருது, கேரளா மீன் கடத்தி வந்து. அங்கே பாருங்கள், லோடு எடுத்து பாருங்க, நல்லா பார்க்குறாங்க பாருங்கள். ஆட்கடை குளிக்கக்கூடாது. சூப்பர். எவ்வளோ கட்டி போகிறாங்க பாருங்க. சரி பாருங்க, இதுதான் ஆரோ பீச். இப்படி லொக்கேஷன் அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பர் லொக்கேஷன் பாருங்க, அருமையான பாண்டிச்சேரி ஆரோ பீச். பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் உள்ளே வரணும். இது பாருங்க, இதான் ஹோட்டல், கோயில் ஹோட்டல். எல்லா மக்கள்லாம் வந்து இருக்கு பாருங்க. சூப்பராக அருமையான லொக்கேஷன். எல்லாம் பிடிக்கிறாங்க பாருங்க, எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க. இந்த சைடில் போகிறாங்க. இதான் இது இருக்கு பாருங்க, மீன் பிடிக்க வெறும் இது பாருங்க. இப்படி நிறையா கடல் பாருங்க, சூப்பராக. ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ நான் ஆரோ பீச்சில் இருக்கிறேன். அருமையான லொக்கேஷன். மாலை 5 மணி. எப்படி அருமையாக பாருங்க லொக்கேஷன். இங்கே வாங்க, வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து ஆரோ பீச்சுக்கு நல்லா சாயங்காலம் வந்து 5 மணிக்கு வந்தால் அருமையாக இருக்குது.
பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க. லைக் கொடுத்தா தான் நான் நிறையா வீடியோ போடுறேன். இப்போல்லாம் நிறைய வீடியோ போடுறோம்ல, எல்லாம் இப்போ லைக் பண்ணப்போ தான் நல்லா காட்டும். காட்டினா தான் கொஞ்சம் எனக்கு ரொம்ப இதாக இருக்கும். நிறையா ஊருக்கு போய் போடுறோம். எல்லா ஊருக்கும் நிறையா ஊருக்கு போய் வீடியோ போடுறோம். பாருங்கள், பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் வீடியோ. என்ன பாருங்கள், நல்லா பசங்க மீன் பிடிக்கிறாங்க. ஒரு பெரிய ஹோட்டலில் ஒன்று இருக்குது. எவ்வளோ கும்பல் பாருங்க. இந்த பீச்சு இந்த பக்கம் தான் மீன் லோடு இறங்குது பாருங்க. மீன் லோடு இறங்குது சைடில். நிறைய கேரளா மீன், கேரளா இந்த ஆந்திராவெலாம் மீன் வந்து இறங்குது. அப்புறம் எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் பாருங்க. அது ஒரு கப்பல் வந்துருக்குது கடலில், சரிங்களா? அதே கப்பல் பாருங்கள், சூப்பர். எவ்வளோ அழகாக பாருங்க. சூரியன் மறைய போகுது, மணி 6 போகுது. பசங்களாம் அப்படியே வருது பாருங்க. வெளியே வராங்க பாருங்க தூரம். இந்த கல்லில் பசங்க ஜாலியாக வரும். அருமையாக எல்லாம் கேமரா பிடிச்சின்னு எல்லாம் எப்படி பாருங்க. கார் வந்து இருக்குது. இந்த பாண்டிச்சேரியில் நிறைய பேர் நிறைய வராங்க, வெளிநாட்டுலேருந்து வராங்க. இந்த எல்லாம் வெளிநாடு போகிறாங்க. எங்கள் பாண்டிச்சேரி நிறைய பேர் இருக்காங்க. எவ்வளோ கும்பல் பாருங்க. இப்போ சாட்டர்டேவெலாம் எவ்வளோ கும்பல் பாருங்க. அருமையான லொக்கேஷன், பயங்கரமாக க்ளவுடு. அங்கே பாருங்க, எல்லாம் மீன் பிடிச்சி அருமையாக இருக்கிறாங்க. லொக்கேஷன் அருமையாக சைடு பாண்டிச்சேரி பையன் பாருங்க, ஜாலியாக வராங்க. ஹாய், ஜம்ப் பண்ணு. <laughs> பார்த்து பார்த்து வா.
உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ஆ தான் தான் பார்த்து வா.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஆ பாய். ஆ பா, பார்த்து பார்த்து வா. ரொம்ப பாருங்க, எவ்வளோ டிஃப்ரென்ஸு. வந்து கல் கொட்டினா அருமையாக பாண்டிச்சேரியில் அருமையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே ஒன்று நம்ம பாண்டிச்சேரி அரியாங்குப்பம் பீச். அங்கே அரியாங்குப்பம் பீச்சில் நல்லா அருமையாக இருக்கும். அரியாங்குப்பம் பீச்சில் அருமையாக போட் ஹவுஸ்லாம் நிறையா இருக்கும். நல்லா அருமையாக பண்ணுவாங்க. எவ்வளோ பாருங்க, எவ்வளோ பசங்க குளிக்குது பாருங்க. நம்ம அந்த பக்கம் பாத்ரூம்லாம், பாத்ரூம் அந்த சைடில் நல்லா தோப்பு, தென்னந்தோப்பு அருமையாக, எல்லாம் அருமையாக இருக்குது. ரொம்ப டிஸ்டன்ஸ் அருமையாக இருக்கும். எல்லாம் போகிறாங்க பாருங்கள். ஓகே பாய். எவ்வளோ பேர் உட்காந்து இது பண்ணுறாங்க பாருங்க. இந்த பசங்களாம் வந்து பாருங்கள், சூப்பராக மணி சன்செட் ஆக போகுது.
இப்போ இவ்வளோ கும்பல் பாருங்கள், செம கும்பல் மொத்தம் அருமையாக பசங்களா. இந்த பாருங்கள், வியூ பாருங்கள், சூப்பர் வியூ. சொன்னாங்களா, வியூ பாருங்கள், செம வியூ. லொக்கேஷன் இது சென்ட்ரல் பீச் சைடு, அருமையான லொக்கேஷன், அருமையான வியூ. இந்த சைடில் என்னது? ஹாய் ஹாய், அருமை பாருங்க, அருமையான லொக்கேஷன். இல்லைங்க, இதுதான் மண். ஃபஸ்ட்டு வந்து மண் அதோ அந்த கார்னரில் அது வரைக்கும் மண்ணாக இருந்தது. இந்த கல் இல்லை, கல் கொட்டை அண்ணாண்ட வரைக்கும் பெரிய மண் இருந்தது. இந்த ஒரு 3-4 மாதத்தில் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வந்துருக்குது மண். ஒரு ஒரு 400 மீட்டர் மண்ணாக இருந்தது. இந்த ஜூலை மாதம் அவ்வளோ உள்ளே வந்து இப்போ தண்ணி வந்தது. லொக்கேஷன் பாருங்க, இதான் அந்த கள்ளிக்கோட்டை. இது தான் வியூஸ் நல்லா இருக்குதா பாருங்க. என்ன எல்லாம் சைடில் காட்டுறேன் பாருங்கள். அருமையான லொக்கேஷன் வந்து பாருங்கள், அருமையான லாங்குவேஜ். அது பாண்டியில் அருமையான லாங்குவேஜ். அப்படி இருப்பாங்களாம் பசங்க. எவ்வளோ பார்த்தா குளிக்க பாருங்கள். இங்கே பாருங்கள், farm paradise villas rooms serving ஒன்று பாருங்கள். கோயில் இல்லை, இந்த பீச்சில் எல்லாம் ஒன்று இருக்குது. அது கோயில், அருமையான லொக்கேஷன். நிறைய பேர் எவ்வளோ கார் பாருங்கள், எவ்வளோ கார் பார்க்கிங் உள்ளே வராங்க நிறைய பேர். ஃபார்ம் பாரடைஸ் ஃபுல்லாக போகுது பீச். ஃபார்ம் பாரடைஸ் ஃபுல்லாவா? இது மட்டும் ஃபுல்லாக தெரியும். ஆ ஓ ஓகே. இப்போ இப்போ அந்த அது கள்ளி இங்கே இப்போ இந்த கல் இங்கே ஒரு கல் கொட்டி கடலில் கட்டிக்கிறாங்க. அதே மாதிரி அதை பாருங்கள், அங்கே ஒரு கல்லை கொட்டிக்கிறாங்க. அங்கே போகலாமா? நாங்கள் பாருங்கள், எவ்வளோ பாருங்கள்.
இவ்வளோ கொஞ்சம் இங்கே பாருங்கள், பசங்களாம் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க கடல். இது வேறு லைனு. இது இப்போ அந்த பக்கம் இந்த பக்கம் வந்துக்கிறோம் பாருங்க. இது பழைய இடம். இது ஃபஸ்ட் எடுத்தோம்ல, அது பார்ட் 1, இது பார்ட் 2. இதெல்லாம் பார்ட் 2 பாத்ரூம் வந்துக்கிறோம் பாருங்கள். இந்த பக்கம் எவ்வளோ இது பாருங்கள், போட் ஹவுஸ். பசங்கள்லாம் பந்து விளாட்றாங்க கடலில். இந்த சைடில் வந்து தைரியமாக அந்த பீச்சில் அருமையாக பசங்க பண்ணுவாங்க. இந்த பக்கம் வராங்க பாருங்கள். இந்த பக்கம் கடலில் வந்து இந்த பக்கம் கேரளா மீன் வந்து இப்போ பாண்டிச்சேரி வருது. இப்போ வந்து இந்த போட்டில் ஏற்று எங்கே கடத்தி போகிறாங்க பாருங்கள். சரிங்களா? கேரளா மீன் வந்து பாண்டிச்சேரி வந்து இங்கே வந்து விற்கிறாங்க. இந்த பக்கம் வந்து விற்று அது பாருங்க, விற்கிறாங்க தெரியுங்களா? எவ்வளோ மீனை பாருங்க. இப்போ பாண்டிச்சேரி விற்கிறாங்க. எல்லாம் நிறைய ஃப்ராட் வேலை நடக்குது பாருங்க. அந்த போட்டுக்கு நிற்கிது பாருங்க. இந்த 3 லாரி, டிப்பர் லாரி, 3 டிப்பர் லாரி வந்து இங்கே வந்து கத்திக்க வந்துக்குது. பாருங்க எவ்வளோ லோடு வருது, லோடு வந்து பாருங்க. அப்போ அப்போ இந்த Kerala fishes but the tomorrow do the not
ஒரே ஒரு
fishes Pondicherry.
இப்பதான் பார்த்தேன்.
இது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு எப்படி தான் விட்டுன்னு தெரியல. பாண்டிச்சேரி தமிழோட சென்ட்ரல், இது பாண்டிச்சேரி தமிழ் சென்ட்ரல். இவ்வளோ மீனை வந்து இங்கே அங்கேருந்து மீனை போட்டில் ஏற்றுறாங்க பாருங்க. பசங்க எல்லாம் அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் இது பண்ணுறாங்க, ஸ்கேட்டிங் நடக்குது கடலில். இப்போ அந்த பக்கம் ஃபஸ்ட்டு போனீங்களா பார்ட் 1 பார்ட் 2. இப்போ எப்படி இது காரணம் பாருங்கள், அருமையாக இருக்கு பாருங்க. இப்போ அந்த காரணம் பார்த்தோம், இந்த காரணம் பாருங்கள், அருமையாக லொக்கேஷன். இப்போ அந்த மீனை பாருங்கள், மீனை பாருங்கள், கடத்தே உள்ளே போகிறாங்க பாருங்கள். மீனை கடத்தினே உள்ளே போவாங்க கடலில். இந்த கேரளா மீனில் விட்டணுவோ இப்போ ஃபுல்லாகிடுச்சு. வேறு எங்கே போகுது அந்த மீன்?
சரிங்களா? மீன் கடத்திட்டு எங்கே போகிறோம் சார்? ஆரோவில் பீச்சில் இவ்வளோ மீன்லாம் கேரளா மீன் கடத்தி மீன் எங்கே வெளியே போய் விற்று பாருங்க. அங்கே வந்து கடத்தி வந்து இந்த பக்கம் எங்கே இதெல்லாம் போகுது. இந்த இதுக்கு எங்கேன்னு தெரியல, இல்லை வெளி மாநிலம் போகுது பாருங்க. கரெக்டாக இவ்வளோ மீன் ஒரு மூட்டை மூட்டை பாருங்க. அதை பாருங்க, இவ்வளோ வந்து அதுவும் அந்த லாரி பாருங்க, 3 லாரி, 3 லாரி, 3 பஸ் வந்துக்குது, 3 லாரி வந்துக்குது மீன். இந்த லொக்கேஷன் பாருங்க, அருமையாக சன்செட் ஆகப்படுது, சூரிய ஆகப்படுற பாருங்க, அருமையாக லொக்கேஷன் சூப்பர் அருமையாக. இவ்வளோ காரணம் பாருங்க, இந்த ரொம்ப தூரம் இதுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இந்த பக்கம் இது போகுது. அருமையான பாருங்க லொக்கேஷன். போகிறாங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, எல்லாம் அருமையாக கெட்டு போயிடுவாங்க. சூப்பர். இதான் அந்த எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் வந்து கடலில் போகுது, எவ்வளோ டிஸ்டன்ஸும் வந்து இல்லை. எல்லாம் பார்த்து வராங்க. இப்போ எல்லாம் இப்போ கல் கொஞ்சம் மண்ணு கொண்டா பிரச்சனை இல்லை, கல் மாதிரி வராங்க. சூப்பர். போயிட்டு அது போய் பாருங்க, அந்த அந்த போட்டு கடத்தின்னு போகிறது. இப்போ இதோ லோடு இருக்குது பாருங்க. பாருங்க, எல்லாம் அந்த மனை கொண்டுட்டோம், அந்த காரணம் கொண்டோம். இதுதான் எண்டு இந்த கடலுடைய கல் கொட்டி இதான் எண்டு. மனையில் உட்காந்துறாங்க எல்லாம் சூப்பராக ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. ஆ சூப்பர். எண்டு லொக்கேஷன் பாருங்க, சூப்பர். அருமையான லொக்கேஷன், அருமையான லொக்கேஷன். இதுதான் ஃபஸ்ட்டு. அது அருமையாக இருக்குது, சூப்பர் லொக்கேஷன். இதுதான் அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு ஒன்று பார்த்தீங்களா, அது ஒரு கல் கொட்டை இடம். பாரு எவ்வளோ கும்பல பாருங்க. இது அடுத்து இது ஒரு கல் கொட்டை இடம். எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்க. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் இருக்கும், ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு கல் கொட்டுறாங்க. எவ்வளோ அருமையாக இருப்பாங்க லொக்கேஷன். லொக்கேஷன் அருமையாக இருக்கும். ஒரு முனை தான் கார்னாரு. ஆமாம் ஆமாம். ஆஹா ஆ Ah YouTube camera.
YouTube channel भाई, YouTube channel.
Hi guys.
Hi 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 hi
Hi hi.
कौन सा YouTube channel?
hi hi.
कौन सा
ஆ வா
YouTube channel?
Subscribe to uncle.
RO PVR.
RPVR. Subscribe to RPVR.
Ah ah RO PVR. Okay. Okay.
தெரியலதான் அவனுக்கு தெரியும்.
Kerala,
Telangana, Telangana, Hyderabad.
Telangana, Hyderabad. ஃப்ரெண்ட்ஸா? ஆ ஆ என்ன 2 டேஸா 1 டேஸா?
Brothers.
Enjoy enjoy enjoy. பாய். எல்லா போட்டோஸும் அருமையாக பண்ணுறாங்க பாருங்க, சூப்பராக. அவ்வளோ பாருங்கள், அருமையாக லொக்கேஷன் சூப்பர். இந்த மணி சன்செட்டாக போகுது சூரியன் பாருங்கள், இவ்வளோ கும்பல பாருங்க. இங்கே தான் அதிகமாக வரும். சரி, வேணும். ஆ பார்த்து பார்த்து அருமையாக லொக்கேஷன், எவ்வளோ கும்பல் பாருங்க. பாருங்க, எவ்வளோ கல் பாறாங்கல்ல பார்த்து வரணும். ஆஹா ஆஹா. பாய், வாங்க. பாருங்க, இப்போ நம்ம இது வந்துட்டோம் பாண்டி பீச்சுக்கு. இதான் வந்து வாக்கிங் போகிறாங்க பாருங்க. எல்லாம் வாக்கிங் போய் உட்காந்துக்கிறாங்க பாருங்க. லொக்கேஷன் பாருங்க, சூப்பர். எல்லாம் திரும்பி பறக்குது, திரும்பி பறக்குது. மழை வந்தால் வரும் இன்றைக்கி. மழை பாருங்க, திரும்பி பறக்குது பாருங்க. தெரியுங்களா? தெரியும். எவ்வளோ திரும்பி பறக்குது, எவ்வளோ வாக்கிங் போகிறாங்க பாண்டியில். இங்கே தான் வாக்கிங் போனோம். இதுதான் கார்னர் மனை. இதுதான் பாண்டிச்சேரி ஆரோ பீச்சு, ஆரோவிலுடைய கண்ட்ரோல் ஆஃபீஸர் ஆஃபீஸ். ஆரோவில் எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் இது ஆஃபீஸு, கண்ட்ரோல் ஆஃபீஸ் பாருங்க. இது இது அப்புறம் அதுதான் ஆசிரமம். ஃபுல்லாக நம்ம ஆசிரமம் ஆகுது.
இதில் பாருங்க, பக்கத்தில் படுத்துன்னு காலை வச்சுக்கின்னு படுத்துவாங்க பாருங்கள். நிறையா ஃப்ராட் பண்ணிக்கிறாங்க. இல்லை குடிச்சிட்டு எல்லோரும் என்ன பண்ணிக்கிறாங்க. இங்கே பாண்டிச்சேரியில் ஒரு ரெயின் பார் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க.
సైడ్ అది సైడ్.
தண்ணி மேலே விழுகிற மாதிரி
మీ అయ్యా ఫోటోలు తీసిన బట్టలు ఇప్పుకొని తిరుగుతున్నావు.
சூப்பர். அப்புறம் ஜாலியாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது மேலே பாருங்க.
నైట్ మూడు ఫోన్ బాగా వస్తుంది.
இந்த அந்த புக் ஸ்டால், இந்த ஆரோவில் புக் ஸ்டாலு பசங்க வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு சுட்டு தண்ணி போய் பாருங்க. சரிங்க, இந்த நல்லா இது பண்ணுறதுக்கு உடம்பு உடற்பயிற்சி பண்ணுறதுக்கு அருமையாக பண்ணிக்கிறாங்க. ஏன் உடற்பயிற்சி பண்ணுறாங்க சூப்பராக. பசங்களாம் பண்ணி பாருங்கள். எக்ஸசைஸ் பண்ணி இல்லை இல்லை எவ்வளோ வாக்கிங் வராங்க அவனுக்கு தெரியல. க்ளீன் பண்ணிக்கிறாங்க. வந்து வாக்கிங் போகிறாங்க. இங்கே வந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வாக்கிங் பீச்சில் வாக்கிங் 2.5 கிலோமீட்டர் இருக்குது. இது பாத்ரூம் கட்டினாங்க. இதுதான் பாண்டிச்சேரி கடல். ஒரு கடல் பாருங்கள், பாண்டிச்சேரி கடல் தான். அங்கே பார்த்தா ஆரோ பீச்சு, அதுதான் புரியுது. ஆரோ பீச்சு கடல் பாண்டிச்சேரியில். அங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர். இது ஒரு இங்கே பாண்டிச்சேரி வந்துச்சு. இங்கே ஒரு இது காட்டினாங்க, பாத்ரூமு நம்ம கவர்னர் காட்டினாங்க. அது அப்படியே வீணாக போச்சு, வீணாக போய் குடிச்சாகி போச்சு. அங்கே ஒரு பணம் பாத்ரூம் இருக்குது. அதை வச்சுட்டு இது வேஸ்ட்டாக ஆகிடுச்சு. இது 3.5 கோடி செலவு. இது ஃபுல்லாக செலவு ஃபுல்லாக இருக்கிற 3.5 கோடி. இந்த கல் கொட்டினது இதெல்லாம் இது ஒரு 6 கோடி செலவு. இந்த கல் கொட்டி இந்த பீச்சில் ஒரு பூங்கா வச்சுருக்கு கடலில் பொதுப்பணித்துறையில் பண்ணி பாருங்கள் எவ்வளோ மக்கள் உட்காந்துருப்பாங்க. அருமையாக பண்ணிக்கிறாங்க. சன்செட் ஆகிடுது, சூரியன் ஆகிடுச்சு பாருங்கள், சன்செட். இதான் இதில் ஆரோவில் கண்ட்ரோல் எல்லாம் பாண்டிச்சேரியில் ஆரோவில் தான், அரவன் தான், ஆசிரமம் தான் எல்லாம் கண்ட்ரோல் தான். இந்த செக்ரட்டேரியட்டு இந்த பாண்டிச்சேரி கொண்டு வந்து அந்த அரமந்த ஆசிரமம் தான் கட்டுவெல்லாம் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் ஃபுல்லாக வளைச்சி போட்டோம் பாருங்க. அது ஃபுல்லாக அவன் தான் எல்லாம் வளைச்சி போட்டிருக்கான். இவ்வளோ கும்பலை பாருங்கள். இல்லை மக்கள் எவ்வளோ கும்பல் இருக்கிறாங்க. இதான் பாண்டிச்சேரி கடல். ஒரு கப்பல் இருக்குங்க பாருங்க. இங்கே 1.5 கிலோமீட்டர்லேருந்து ஒரு காஞ்சல் இருக்குது. இதுதான் secretariat, government of secretariat, chief state office.
அதான் இந்த மாதிரி புக்கு சுத்த தெரியுமாடான்னு கேட்டேன்.
எவ்வளோ கும்பல் சாட்டர்டே எவ்வளோ கும்பலை பாருங்கள்.
கொஞ்ச நேரத்துல நின்றுண்டா அப்படின்னு சரிடா மச்சான்.
செம கும்பல்.
இந்த மாதிரி புக்கை சுத்தி வாடா.
ஓ அது பாருங்க, ஒரு கப்பல் இருக்குது முன்னாடி தீங்களா நல்லா பாருங்க. சைடில் தான் இதான் பாண்டிச்சேரி ஃபுல்லாக. அது ஒரு பேருங்க. நம்ம அங்கே ஒரு ஆறு பார்த்தோம், 6 பேர். அதே மாதிரி அங்கே ஒரு 6 பேர் இருக்காங்க. அந்த ஆரோ பீச்சு இது பாண்டிச்சேரி ஆரோ பீச்சு. அது ஒரு அந்த கப்பல்லாம் வந்து நிற்கும் அங்கே தான். இது பாருங்க, எம்ம கும்பல் பாருங்க. இந்த சைடில் பாருங்க. இதுதான் அந்த சொன்ன 12 கோடியுடைய கடலில் கல் கொட்டி மண்ணை கொட்டி அரிமா பண்ணிக்கிறாங்க. சூப்பராக. நீங்கள் வந்து ஒரு 3-4 கிலோமீட்டர் இது கடல் தான். அங்கே அந்த கல் கொட்டிப்பாங்க. ஃபுல்லாக கல் கொட்டி எல்லாம் மக்கள் வாங்கிப்பாங்க. சூரியன் மாதிரியே போகுது. ஃபுல்லாக அதே பாருங்க லொக்கேஷன், சூப்பர் லொக்கேஷன். வாங்க பாட்டிக்கு வாங்க வாங்க. போலீஸ்காரில் வந்து இது பண்ணிக்கிறாங்க. பாண்டி வந்து பாருங்கள், சூப்பர்.